எல்லாருக்கும் வணக்கம் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறோம் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி இவர் வந்து மஞ்சித் திவாகர்னு என்னோடய முந்தனைய படத்தோட ட இயக்குனர் அவர் டேரக்டர் மலையாளத்தில் எடுத்து தமிழ்லேயும் எடுத்திருந்தாங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த படம் அமேசான் ப்ரைம்லேயும் போயிடுச்சு நல்ல எல்லாரோட பாராட்டங்கள் பெற்றிருந்துச்சு இந்த கதையை பொறுத்த வரைக்கும் டைட்டில் இன்றைக்கி தான் ரிவீல் பண்ணாங்க காமா அப்படின்னு என்கிட்ட ஸ்கிரிப்ட் சொல்லும் வந்து ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான ரொம்ப த்ரில்லர் டைப் ஆஃப் ஸ்கிரிப்ட் இது ஒரு மாதிரி அவர் இந்த ஹாலிவுட் பேட்டர்லலாம் அந்த த்ரில்லர் ஸ்கிரிப்ட் இருக்கும் ஸோ தமிழில் அது சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு போன ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இப்போது கொஞ்சம் எப்போது மேபி நெக்ஸ்ட்டு மந்த் அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலோட நாம்ஸ் பிரகாரம் நாங்கள் அதை ஸ்டூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மிச்சம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறேன் சரி நல்ல சத்தமா பேசு ஓகே நான் அவரோட சேர்ந்துட்டு வன்முறைக்கு அப்புறம் பண்ணுற படம் இந்த படத்தோட டைட்டில் வந்து காமா இது ஆரிய ஆதி இன்டர்நேஷ்னல் மூவிஸும் ஆல்ரெடி வந்து இன்னு சாஃப்ட்வேர் சொல்யூஷன் கூட சேர்ந்து யூஎஸ்ஏலோட சேர்ந்து தான் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது அதுக்கு சப்போர்ட்டான அந்த ப்ரொடியூசர் கேரளால் ப்ரொடியூசர் ரஹிம்ஸ்டாரும் கூட இருக்கேன் இந்த படத்தோட அப்போ இதில் வந்து முக்கியமான கேரக்டர் மூணு பேர் தான் பண்ணுறது ஆக்சுவலி வந்து இதில் திலகனு ஒரு கேரக்டர் இருக்குது அது ஆர்கே சுரேஷ் தான் பண்ணுறது அதுக்கப்புறம் வந்து அஜய் அஜய் எல்லாருக்கும் தெரியும் அஜய் வாண்டியார் அவர் வந்து இந்த படத்தில் ஒரு பெரிய கேரக்டர் பண்ணுறது மைக்கிள்னு ஒரு கேரக்டர் பண்ணுறது அதுக்கப்புறம் வந்து மலையாளத்தில் தமிழ் எல்லாம் ஹீரோயின் ஆகிருச்சுன்னா சோசிகா ஆக்சுவலி வந்து இப்போது ஷூட்டிங்கு உள்ளே நடக்கிறது ஆனால் இப்போ இங்கே வரல ஆனால் அவரில் வந்து எல்லா இதுவும் இருக்குது ஆல்ரெடி அவள் இந்த இதில் வந்து ஜெனனி வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறது இதில் வந்து கேமரா வந்து இளையராஜா இது ஒயிட் ரோஸ் தான் அவர் லாஸ்ட்டு பண்ண படம் இது ஸ்ரீதர் மா மாஸ்டர் வந்து இதோட கொரியோகிராஃப் பண்ணுறது இதில் வந்து சுகு சுகுமார் அவர் மியூசிக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் பண்ணுறது ஆனால் அசுன் வந்து இதோட பாட்டு எல்லாம் அது ஜாக்கி ஜான்ஸ்டன் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணுறது ஆல்ரெடி வந்து வண்டி பெரியார் குட்டிக்கானம் ஆனால் நம்ம கோனி கோனி ஆக்சுவலி வந்து புஷ்பா படத்தோடய எல்லாம் ஷூட்டிங் எல்லாம் நடந்த ஏரியா இந்த ஃபாரஸ்ட்டு அங்கே நிறைய நமக்கு ஷூட்டிங் இருக்குது அதுக்கப்புறம் சென்னையில் இது தான் ஒரு டோட்டல் லொக்கேஷன்ஸு பிளான் பண்ணிட்டுருக்கு இப்போ இந்த செப்டம்பர் லாஸ்டில் வந்து ஷூட்டு ஸ்டார்ட் பண்ணுறது அப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாருடையும் சப்போர்ட்டு நீங்கள் நீங்கள் தான் நல்ல சப்போர்ட்டு நம்ம கொடுக்கணும் மீடியோட எல்லாருடையும் தமிழ் மக்களுடையும் எல்லா மக்களுடையும் வாழ் நமக்கு சப்போர்ட்டு வேணும் எல்லோரும் சப்போர்ட்டு இந்த படம் நல்ல மாதிரி பண்ணுறது ஒரு சூப்பர் ஸ்கிரிப்டு ஆல்ரெடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்டு ஒரு நிறைய பர்ஃபார்மென்ஸ்ன்னு இருக்க ஒரு ஸ்கிரிப்டு தான் ஆக்சுவலி ஒரு த்ரில்லர் ஒரு மாஸ் மாதிரி தான் இந்த படம் வருது நெக்ஸ்ட் இயரில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த படம் தியேட்டரில் கொண்டு வர்றது மாதிரி நம்ம பிளான் பண்ணுறது ஓகே இப்போ வந்து இன்றைக்கி வந்து படத்தோட டைட்டில் லான்ச்சு அதுக்கப்புறம் இந்த பூஜா ஃபங்க்ஷன் வச்சுருந்து அப்போது நம்ம நம்ம இன்வைட் மாதிரி நம்ம பியாரோட இன்வைட் இல்லை சக்தி சரவணோட இன்வைட் இல்லை இங்கே வந்து எல்லாவரும் வந்து இது வந்து ஒரு ரொம்ப மிகமான ஒரு பூஜையாக்கி வந்துச்சு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாவரோடும் சப்போர்ட்டு நமக்கு வேணும் அதுக்கப்புறம் இந்த படத்தில் நிறைய நேரம் நடிக்கிறது அப்புக்குட்டி ஒரு கேரக்டர் பண்ணுறது அதுக்கப்புறம் மலையாளத்தில் வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நவாஸ்னு அவர் கேரக்டர் பண்ணுறது அதுக்கப்புறம் வந்து அனித்து ஒரு கேரக்டர் பண்ணுறது ரெஹிம் ஒரு கேரக்டர் பண்ணுறது அப்போ நிறைய பேர் இந்த படத்தில் நடிக்கிறது இந்த கேசி பிரதாப் அவர் ஒரு கேரக்டர் பண்ணுறது ஓகே அப்போது எல்லோரும் நிறைய பேர் இந்த சப்போர்ட் இருக்கு அப்போது எல்லோருடையும் ஒரு இது சப்போட்டு வேணும் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ இல்லை இல்லை முடிப்போம் இது அதுக்கு முன்னாடி அஜய் வாண்டியார்னு என்னோடய பிரதர் அவர் ஆல்ரெடி த்ரீ ஃபோர் மூவிஸ் தமிழில் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக கூட சென்னை சீசியலில் அவர் இது பண்ணியிருந்தார் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணியிருந்தார் இப்போது அவர் தொடர்ந்து ஒரு ரெண்டு படம் அவர் இப்போது கதாநாயகனை பண்ணுறாரு இந்த படத்தில் நானும் அவரும் ஒரு கதாநாயக ஷேர் பண்ணி பண்ணுறோம் நல்லா அவர் இந்த கதைக்கு ஒரு ரொம்ப கரெக்டான பர்சன் அப்படின்னு சூஸ் பண்ணி டேரக்டர் ரொம்ப இது பண்ணி அவரை நடிக்க வச்சுருக்கோம் அவர் சில வருது நீங்கள் சொல்லிட்டீங்களா நீ சொல்ல வணக்கம் என் பேர் அஜய் சார் ரொம்ப நாளாக எனக்கு தெரியும் அவர் இந்த படத்தை பற்றி என்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார் ரொம்ப அருமையான கதை அதில் மைக்கேல்ன்ற கேரக்டர் நான் பண்ணுறேன் ஃபர்தராக நம்ம படம் முடிஞ்சோட்டே உங்களை சந்திக்கிறோம் நன்றி குட் இப்போது கேட்கலாம் என்ன

இந்த காமா அப்படிங்கிறது வந்து அது இச்சையாக நினைக்க வேணாம் காமாங்கிறது வந்து இந்த டைட்டிலுக்கும் பொருந்தும் இந்த கதைக்கும் பொருந்தும் அதை தவிர வந்து இந்த படத்துக்குள்ள வந்து இந்த டைட்டிலுக்கு இதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சம்பந்தம் இருக்கு வாங்க இது திடீர்னு கேட்டால் அப்படி இல்லை இல்லை அதை விட்டுருங்க டைட்டில் விட்டுருங்க ஏன்னா கேரளாவில் நான் ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன் மம்முட்டி சார் கூட பண்ணியிருக்கேன் ஷிகார் சம்புன் ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் இவர் படம் பண்ணியிருக்கேன் இன்னும் ஒரு ரெண்டு படம் மலையாளத்தில் நடிச்சுட்ருக்கேன் இது எல்லாம் ஸ்டேட்டில் உள்ள எல்லா மூவிஸ் என்ன சொல்லுவாங்க தெலுங்கு இருக்குது மலையாளம் இருக்குது கன்னடா இருக்குது பாலிவுட் இருக்குது இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது மலையாளத்தில் பொறுத்த வரைக்கும் இது என்ன இன்சிடெண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த அது ஒரு இன்சிடெண்ட் நடந்துருக்கு இதில் வந்து பல ஆர்டிஸ்ட்டுகள் வந்து அதில் சேர்க்கப்பட்டிருக்காங்க இதுவும் அது கண்டினியூவாக போயிட்டுருக்கு நம்ம தமிழில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடி இந்த மாதிரி இஷ்யூ வச்சு அதுக்கு ஒரு கமிட்டி வச்சு விஷால் தலைமையில் வச்சு ஒரு கமிட்டி வேறு வச்சு நாங்கள் அதை பண்ணோம் நான் அங்கே இருந்தப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் அதுக்கு உண்டான ப்ரொடெக்ஷன் வந்து தமிழில் அது இருக்குது ஏன்னா இவங்க வந்து இவங்களோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம் சில இது அட்ஜஸ்ட்மெண்ட்டு சொல்கிறாங்க சில விஷயங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் சொல்கிறாங்க அவங்களும் ஒ ஒத்துழைச்சி பல விஷயங்கள் இருக்கும் திடீர்னு அவங்களே குறை சொல்கிற விஷயங்கள் இருக்குது அது முழுக்க முழுக்க வந்து தவறான விஷயம் இதில் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஹீரோயின்ஸுக்கும் சரி கோ ஆர்ட்டிஸ்ட்டுக்கும் சரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி எந்த பெண்ணாக இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவசியம் கேரளாவில் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து ஏன்னா மோகன்லால் சார் வரைக்கும் அதை ராஜினாமா பண்ணியிருக்காங்க அதனால இப்போது ஃபர்தர் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கமிட்டி அமைச்சு இனிமேல் அந்த மாதிரி தவறுகள் எதுவுமே வராத அளவுக்கும் முதல்ல நடந்த தவறுகளுக்கும் அதுக்கு

அது வந்து ஃபினான்சியல் பிரச்சனையிலேயே இருக்கலாம் சில பேர் வந்து சில விஷயங்களுக்காகவும் இருக்கலாம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் விஷால் சொல்லியிருக்காப்புல அதோடு நீங்கள் அதை சேர்க்காதீங்க ஸோ இன்னைக்கு அவர் சொன்னது வந்து நல்ல விஷயம் தானே செற்பால் அடிகம் தானே சொன்னது நல்ல விஷயம் தான் என்ன சொல்ல நடிகர் பாதுகாக்க வேண்டியது தானே சங்கத்துடைய கடமை கண்டிப்பாக உங்களோட இல்லை இல்லை கண்டிப்பாக அது ப்ரொடியூசர் கவுன்சிலாக இருக்கட்டும் நடிகர் சங்கமாக இருக்கட்டும் அவங்க அதாவது வந்து நடிகர்கள் மட்டும் இல்லை ஆண் நடிகர்களுக்கும் பாதுகாப்பு அவசியம் சில நேரங்கள் வந்து பொய்யான புகார் கொடுத்து அது ஆண் அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இமேஜை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க இன்றைக்கி மலையாள இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களும் பெரிய இமேஜை க்ரியேட் பண்ணி இருந்திருப்பாங்க இப்போ பாருங்கள் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது இந்த மாதிரி அதில் வந்து சில பேர் தவறு பண்ணியிருக்கலாம் தவறு தவறு பண்ணாமே இருக்கலாம்ல நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அதனால் கமிட்டி தான் அதை முடிவு பண்ணணும் அதே இது வந்து தமிழ்ல தமிழ்லேயே வந்து ஆல்ரெடி நீங்கள் ஆரம்பித்தது இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு போச்சு அதை வந்து இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து அது குறைக்கப்பட்டிருக்கு நான் நாலு ஷூட்டிங் எனக்கு போயிட்டுருக்கு ஹிந்தி வெப்சீரியஸ் பண்ணுறேன் ஓகேங்களா மலையாளத்தில் ரெண்டு படம் பண்ணுறேன் இல்ல இல்ல நான் முன்னாடியே இல்ல இல்ல இது வந்து அந்த மாதிரி இருக்காது அந்த மாதிரி படமும் கிடையாது இது சில விஷயங்கள் வந்து சொசைட்டிக்கு எது தேவையோ அது இந்த படத்தில் இருக்கும் நான் இல்லையே நீங்கள் இருக்கீங்களா ஐயோ அப்படிலாம் கிடையாது ஏன் அதாவது நான் அரசியலில் ரொம்ப விருப்பப்பட்டு தான் வந்தேன் கமல் சார்ட்ட ஃபஸ்ட்டு வந்து சேர்ந்ததே வந்து கமல் சார்ட்ட தான் அப்போ உங்களுக்கு தெரியும் ஆரம்பித்து பெரிய ஒரு எல்லாமே பண்ணோம் கமல் சார்ட்டுந்து அதுக்கப்புறம் நான் வந்து சில மோடிஜியோட ஈடுபாடுகள் அவரோட ரொம்ப இஷ்டப்பட்டு தான் நான் வந்து பிஜேபி போனேன் பட் என்னென்னா எனக்கு அரசியலில் இருக்கிறனால பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது சினிமா லைஃப் ரொம்ப பாதிக்கப்படுது ஏன்னா அதை பேலன்ஸ் பண்ணி நான் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நான் காமனாக வந்து சினிமாவில் இல்லாத ஆளாக இருந்தேன்னா பேலன்ஸ் பண்ணி அரசியலை பேலன்ஸ் பண்ணி சார்ந்து போவேன் பட் இப்போ உள்ள சூழ்நிலையில் எனக்கு முழுக்க முழுக்க நான் சினிமாவை வந்து நம்பியிருக்கேன் எனக்கு வாழ்வாதாரம் வந்து சினிமா தான் சோறு போடுறது சினிமா தான் அதுவே எஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா இப்போ இவர் கேட்டார் இவர் என்ன ரொம்ப நாளாக காணாம் அப்படின்னு ரொம்ப நாளாக வெளியே வரல ஆனால் சினிமா எனக்கு சோறு போட்டுட்டு தான் இருக்குது நான் படம் நடித்த படங்கள் மூணு படம் ரிலீஸ் ஆகிருக்கு உங்களுக்கே தெரியும் இப்போ நான் ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்கேன் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது எல்லாமே நான் அதனால் வந்து சினிமா முழுக்க முழுக்க கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதான் விரும்புகிறேன் அப்படிலாம் இல்லை பிஜேபி கட்சிங்கிற சி எல்லா கட்சி பார்த்தா எவ்வளோ கட்சிகள் இருக்கு நல்ல கட்சி தான் நான் வந்து எந்த தவறும் சொல்லலை எல்லா கட்சியும் நல்ல கட்சி தான் அது காலம் பதில் சொல்லலாம் அவ்வளோதான் இப்போதைக்கு நான் நடிக்கிறேன் சினிமா ஆக்டரா இருக்கேன் அவ்வளவுதான் யார் அண்ணனா நான் பார்த்ததில்லைங்க ரொம்ப ப்ரீ ப்ண்ட கட்சி அமைச்ச அமைச்சவர் வந்து விஜய் சார் தான் என பர்சனலாகவும் அவர் தெரியும் நம்மளுக்கு பட் எந்த விஷயம் பண்ணாலும் அதை ரொம்ப பொறுமையாக எடுத்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக அதுக்கான ப்ரீ பிளான் போட்டு சர்வே எடுத்து இன்றைக்கி கொடியை அவர் கொண்டு வந்த விஷயம் வரைக்கும் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அந்த விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷனாக இருக்கட்டும் எவ்வளோ விஷயங்கள் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஓவர் நைட்டில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்றைக்கி அவர் வரல அவர் ஒரு டென் இயர்ஸாக பிளாட்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காரு அவருக்கு என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத கிளியராக தெரியும் ஏன்னா இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு ஆர்டிஸ்ட்டு வர்றாருங்கிற போது இப்போ நான் இப்போ என்னைய மாதிரி ஆளுங்கள்லாம் இப்போ நான் சொன்னேன்ல இப்போ அரசியலில் இதெல்லாம் சஃ ரொம்ப சஃபர் ஆகும் மே பண்ண முடியாது ஐயோ சினிமா போயிடுச்சு அவங்க கூப்பிடல அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து படம் எடுக்கிறாங்க நம்மள கூப்பிட மாட்டாங்க அவங்க அதை சார்ந்தவங்க நம்மள கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற டிஸ்டபன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும் பட் அந்த மாதிரி ஒரு இப்போ எப்படி ஒரு கமல் சார் ஆரம்பித்து அந்த பேலன்ஸ் பண்ணாரோ விஜய் சார் அதுக்கு மேலே ஒரு படி ஜாஸ்தியாக தான் இருக்கும் ஃப்ரேங்க் எல்லாத்துமே தெரியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் ஏங்க அதாவது இங்கே பாருங்கள் தூங்கு மூஞ்சி பூவாக இருக்கட்டும் எந்த பூவாக இருக்கட்டும் அது ஒரு பூ தானே ஆமா அதுவும் ஒரு புதுதான் அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு அதுக்குன்னு பயாலஜிக்கல் இது இருக்கு அவர் சொன்ன விஷயங்களே அந்த போர் யானை அந்த மாதிரி விஷயங்களே ரொம்ப நல்லா இருக்கு யாருக்குமே இது வந்து காமன்கள் எல்லாமே காமன் தானே இந்திய ப்ரொஜெக்ட் ஏன்னா நான் வந்து அவர் நான் முதல்ல அவரோட சினிமாவில் நான் நடிக்கிறேன் ரொம்ப ஆசை எனக்கு ஒரு டைம் வந்து பைரவான்னு நினைக்கிறேன் அதில் நான் பண்ண வேண்டிய படம் இவன் டேனியல் பாலாஜிக்கு பதிலாக வந்து நான் பண்ண வேண்டியது அது பண்ண முடியலங்கிறதே எனக்கு ரொம்ப வருத்தம் நேராக அந்த ஷூட்டிங் போய் அண்ணன்ட்டு பேசுனேன் சினிமாவில் பயணிக்கிறேன் அதுக்கப்புறம் அரசியலை பத்தி யோசிப்பேன் எனக்கு இப்போதைக்கு அரசியல் எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது ஒருத்தர கட்சியில் இல்லைன்னு இல்ல இல்ல அதாவது காலந்தான் முடிவு பண்ணணும் நான் வந்து இப்ப கட்சியில் இருக்கேன் இல்லைன்னா எதுவுமே நான் சொல்ல இன்னைக்கு நான் ஒரு நடிகனாக நான் இருக்கேன் என்னோட சர்வேல வந்து நடிகன் அந்த நடிகளுக்கு வந்து இன்னைக்கு பூஜை போடுறாங்க இன்னை வச்சு ஒரு நாலு படம் எடுப்பாங்க நான் அது எனக்கு அதில் சம்பளம் வரும் நான் ஒரு சர்வேல ஆவேன் அந்த சர்வேவலுக்கு இன்னைக்கு எனக்கு சினிமா தேவை அரசியல் போய்ட்டா நீங்க சோறு போடுங்கன்னு சொல்லுங்க நான் அரசியல் போறேன் அண்ணா நான் வந்து அது மாதிரி வந்து தேவையில்லாத விஷயத்துல வந்து தலையிடவேணா தேவையில்லாத விஷயங்களை கமெண்ட் பண்ண வேணாம் அதே மாதிரி ஒரு சார்ந்த விஷயங்கள் படம் நடிக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால் இன்னுமே நான் நடிக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப காமனான படங்களாக இருக்கும் அது யாரை சார்ந்து இருக்காது காமனாக இருக்கும் உங்களுக்கே புரிஞ்சுருக்கு நான் சொல்கிற விஷயம் அதனால் காமனாக இருக்கும் அதனால் என்னை இப்போ இப்போ எனக்கு ஒரு விஷயம் அஃபெக்ட் ஆகுதுன்னா அது என்னை மட்டும் இப்போ அஃபெக்ட் பண்ணிச்சுனா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அது என்னோடய மனைவி என்னோடய குழந்தைகள் எல்லாம் இப்போ தான் சின்ன குழந்தைகள் எல்லாமே ஓகேங்களா அப்போது அவங்க வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்போது வந்து அதோடய பெயின் வந்து சரி நான் தைரியமாக நின்றுவேன் எல்லாம் ஃபேமிலியெலாம் சேர்ந்து அதை அஃபெக்ட் பண்ணும்போது அடுத்த கட்டம் அப்படிங்கிற போது அது கொஞ்சம் சர்வேலுக்கு ரொம்ப இடிக்கும் அதனால் இன்றைக்கி ரொம்ப யோசித்து நான் ஒரு நடிகனா எந்த அளவுக்கு அப்படிங்கிறது மொத்த ப்ரெஸுக்குமே தெரியும் என்னோடய நடிப்பு திறமை என்னென்னு அவங்களுக்கு தெரியும் நான் நல்லா நடிகனா இல்லையா அப்படிங்கிறது வந்து ப்ரெஸுக்கு நல்லா தெரியும் ஏன்னா அவங்களே சில விஷயங்கள் சில படங்கள் என்னோடய கேரக்டரை பாராட்டியிருக்காங்க இது பண்ணுறேன் ஸோ அதை நான் வந்து ஒரு ப்ளஸ்ஸாக வச்சு இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்கள் பண்ணணுங்கிற முடிவில் இருக்கேன் இல்லை அதுதான் நான் ஃப பூஜை இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லும் போது அவங்களோட நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஷூட்டிங் ஷெடியூலில் வச்சுப்போன்னு தான் சொன்னேன் நான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருந்திருக்கேன் எனக்கு தெரியும் தினேஷ் ஃபோன் பண்ணார் பூஜைக்கு கார்டு வந்தோன்னே அவங்க ஃபோன் பண்ணாங்க நான் சொன்னேன் ஏ ஆரம்பித்தாச்சு உங்கள் நாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஷெடியூல் பண்ணிப்போம்னு சொல்லியாச்சு விசால் சார் விஷால் சார் சொன்னார் என்ன இந்த தேவையே கிடையாது படம் எடுத்துட்றாங்க அது வந்து ரிலீஸ் பண்ண முடியும் அவர் நடிகர் சங்கத்தில் சொல்லியிருப்பார் நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருந்திருக்கேன் ஸோ சில விஷயங்கள் வந்து அஃபெக்ட் ஆகிறனால தான் இவங்களும் அந்த ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க ஏன்னா நாங்கள் பார்த்துருக்கோம்லாம் எவ்வளோ நான் வந்து ஆல்மோஸ்ட் என்ன நான் இசி மெம்பராக இருந்திருக்கேன் துணைத்தலைவராக இருந்திருக்கேன் பர்சனலாக எனக்கு தெரியும் அஃபெக்ட் ஆகிறனால தான் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க சில விஷயங்கள் ஒத்து போகாமல் இருந்திருக்கும் க்யூப் பிரச்சனை இருக்குது இன்றைக்கி இருக்குது ஆர்டிஸ்ட்டு விஷயங்கள் இருக்குது ஏன்னா பல ஆசையும் ரெட் கார்டு போட்டிருக்காங்க இந்த மாதிரி விஷயம்லாம் ஒத்துழைக்காத போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து இதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொண்டு வர்றாங்க கண்ண அதாவது வரிசையாக படமாக எடுத்து இப்போ நீங்கள் சொன்னீங்களே சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை பெரிய படம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை ஓகேங்களா இன்றைக்கி சின்ன படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸு ஒரு நூற்றி ஐம்பது கோடி பிஸ்னஸ் ஆகிருக்கு சின்ன படங்களும் ஜெயிச்சிருக்கு ஒரு நல்ல வசூல் ரீதியை கொண்டு வந்திருக்கு ஸோ இதை வந்து சின்ன படமோ வேற்றுமை இல்லாமல் எல்லா படமும் எல்லோரும் எடுக்கணும் அதுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கும் அதுக்காக தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க இட்ஸ் கை கைண்ட் ஆஃப் கண்ட்ரோல் படம் எடுக்கக்கூடாதுன்னு விஷயம் கிடையாது இது ஒரு கண்ட்ரோல் இப்போ இதுவே பார்த்திங்கன்னா ஒரு ப பட்ஜெட்ரி படம் தான் ஓகேங்களா ஒரு சின்ன படத்தோடு ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி ஓகேங்களா அப்போ இந்த படத்துக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கும் இந்த படத்துக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்கும் இந்த படத்துக்கு ஓடிடி சேட்டலைட்டு டிஜிட்டல் இதுக்குன்னு இருக்கும் ஆஸ் அ எனக்கு எவ்வளோ பிசினஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட் போடுவாங்க ஸ்ட்ரைக் இதுக்காக அவன் யார் சொன்னா உங்களுக்கு இல்லைங்க அது வந்து அசி அதான் சொல்றேன்ல சில இது இன்னைக்கு நடந்த விஷயம் கிடையாதுல்ல பல வருடங்களாக அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் நடந்துகிட்டு சில விஷயங்கள் க்ள கிளாரிட்டிக்காக பண்ணியிருப்பாங்க எனக்கு அது அதை பற்றி எனக்கு டீட்டெயிலாக தெரில இப்போ நான் போஸ்ட்டு இல்லாதனால எனக்கு தெரியல இப்போதைக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அது சினிமாக்காரவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாதானே இன்றைக்கி இப்படி பேசுவோம் ஈவினிங் ஆனால் இதில் வந்து யாருமே வந்து எதிரியோ நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பர்லாம் கிடையாது எல்லாருமே வந்து உங்களுக்கு சினிமாக்காரன்னு நீங்கள் நீ என்னோட நீங்க ஜாஸ்தியா பாக்குறீங்க டெய்லி ஓகேங்களா எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிட்டு போவோம் காலை ஈவினிங் ஆனால் கையை கொடுத்துட்டு போயிடுவோம் இதில் யாருமே அப்படி கிடையாது அவங்க ஏன் கொடுக்க போறாங்க எனக்கு தெரிஞ்ச உதயண்ணா அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது அவர் ஒரு நல்ல டைப் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு டெண்டன்சியில இருக்கிறவர் உதய் சார் ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன்